ரமேஷ் சுரேஷ்னு ரெண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தாங்க. எல்லா இடங்களுக்கும் கூடவே போவாங்க. ஏதாவது சாப்பாடு, சாக்லேட் எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணணுன்ற பழக்கம் இருந்தது. நாம் இருவரும் சமம் என்பது அவர்களது அடிப்படை விதி. ஒரு நாள் சுரேஷ் அப்பா வேலைக்காக வெளியூர் போனாரு. அங்கிருந்து ஒரு பெரிய சாக்லேட் வாங்கிட்டு வந்தாரு.
அடுத்த நாள் சுரேஷ் அதை பள்ளிக்கு கொண்டு வந்து ரமேஷிடம் காட்டினான். இதோ பார், இது நம்ம இருவருக்கும். ரமேஷ் சந்தோஷமான முகத்துடன் அதை பார்த்தான். சுரேஷ் அதை உடைத்தான். ஆனா அதை ஈக்குவலா பிரிக்காம சிறிய துண்டை ரமேஷுக்கு கொடுத்தான்.
தானே பெரிய துண்டை சாப்பிட்டான். ரமேஷ் ஒரு வார்த்தை கூட பேசல.
ரமேஷுக்கு நம்ம நட்புக்குள்ள இது வருமா என்ற ஏமாற்றம்.
சுரேஷ் அப்போ அவ்வளவா யோசிக்கல. ஆனா இரவு நேரம் சுரேஷ் அவன் தனக்குள்ளேயே நினைச்சான். நாம் எப்பவும் சமமா பிரிச்சு சாப்பிடுவோம். இப்போ நான் ஏன் ஒன்றும் யோசிக்காம அதிகமா எடுத்தேன்? அவன் அடுத்த நாள் ஒரு சின்ன சாக்லேட்டோடு வந்தான். இந்த முறை சாக்லேட்டை ரமேஷிடம் கொடுத்தான். இது உனக்கு, நேற்று என் தவறுக்கு. இந்த சின்ன சாக்லேட்டுக்கு என் நட்பை இழக்க மாட்டேன்.
ரமேஷ் சிரிப்போட சாக்லேட்டை எடுத்து அதை உடைச்சு சமமாக கொடுத்தான். அடுத்த நாள் முதல் அவங்க உணர்ந்தாங்க, பெரிய சாக்லேட் அவசியம் இல்லை, பெரிய மனசு தான் நட்புக்கு தேவைன்னு.